இன்றைக்கி ரோட்டுக்கடை முட்டை dosai தாங்க பண்ண போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இந்த முட்டை தோசையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை தோசைக்கு கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சம் உப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாங்க. ஒரு முட்டையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இது மாதிரி முட்டை மேலே சில சமயங்களில் அழுக்கு இருக்குங்க, அதனால தான் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துருக்கோம். இப்போ ஒரு பவுலில் முட்டையை உடச்சி முதல்ல ஊற்றிக்கிறோம். முதல்ல வெள்ளை கருவை மட்டும் ஊற்றிக்கிறோம். எக்கோட மஞ்சள் கருவை தோசையில் போட்டு சாப்பிட பிடிக்காதுன்னா வெறும் வெள்ளை கருவை மட்டும் போட்டுக்கோங்க. இந்த முட்டைக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடரும் போட்டுக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துக்கிறேங்க. முட்டையோட போட்டிருக்க மிளகாப்பொடி, உப்பு எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா ஒரு ஸ்போர்க் வச்சு இது மாதிரி அடித்து விட்டுருணுங்க. முட்டையை நல்லா கிளறி விட்டுடலாம். இது மாதிரி முட்டையை மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மஞ்சள் கருவும் நல்லா மிக்ஸ் ஆகிக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் dosai. தோசைக்கல் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இது மாதிரி தோசைக்கல்லில் இந்த தோசைக்கு நான் கரெக்டாக ஒன்றரை கரண்டி அளவுக்கு தாங்க மாவு ஊற்ற போகிறேன் ஒரு தோசைக்கு. இதுவே போதுமானது முட்டை தோசைக்கு. தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ ஒன்றரை கரண்டி மாவை விட்டு தோசையை தோசைக்கல் மேலே நல்லா தேய்ச்சிக்கலாங்க. முட்டை தோசைக்கு dosai ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாதுங்க. நார்மலாக தோசையை ஊற்றிக்கலாங்க இது மாதிரி. இப்போ ஊற்றிருக்க dosai இது மாதிரி ஒரு லேயர் காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையையும் இப்போ dosai மேலே இது மாதிரி விட்டுடலாங்க. ஓரளவுக்கு தான் நம்ம இது மாதிரி விட முடியுங்க. இப்போ நம்ம ஸ்போர்க்கை வச்சு dosai மேலே எல்லா இடத்துக்கும் வர மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். ஓரப்புறங்கள் வராத அளவுக்கு தோசையில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம் முட்டையை இது மாதிரி. முட்டை dosai ஊற்றும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் தாங்க வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. தேவைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேங்க dosai மேலே. இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிடலாங்க. இப்போது இந்த முட்டை dosai மேலே கொஞ்சமாக மிளகு பொடியும் கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடரும் தூவிக்கலாங்க. இப்போ தோசையும் முட்டையும் ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க ஒரு புறம். இப்போ திருப்பி மறுபுறம் போட்டுடலாம். முட்டை dosai உடையாத அளவுக்கு மெல்ல திருப்பி விட்டுருணுங்க தோசையை. முட்டை dosai ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. டூ த்ரீ மினிட்ஸ்லேயே ஈஸியாக முட்டை தோசையை ரெடி பண்ணிடலாம் வீட்டில். இப்போ முட்டை தோசையை திருப்பி போட்டாச்சுங்க. முட்டை dosai திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துடலாங்க. ஆல்ரெடி ஒரு புறம் நல்லா வெந்துருச்சு, இப்போ மறுபுறமும் நல்லா வெந்துருங்க, எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முட்டை தோசையை வீட்டில் ரெடி பண்ணியாச்சுங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு தோசையே போதுமானதுங்க. மார்னிங் டிஃபனுக்கு இந்த முட்டை dosai ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. ஒரு தோசையே போதுமானதுங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து விடலாங்க. குழந்தைங்களுக்கு போடும்போது வேணால் பச்சை மிளகாயை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி dosai பண்ணும்போது சட்னியே தேவைப்படாதுங்க. இது மாதிரி வீட்டில் சட்னி இருந்ததுன்னா கொஞ்சமாக சட்னியும் வச்சுக்கலாங்க. இந்த தோசைக்கு சட்னியும் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கூடவே கொஞ்சம் சாம்பார் இருக்குங்க எங்கள் வீட்டில். இந்த முட்டை தோசையோட இந்த சட்னி சாம்பாரை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. டூ த்ரீ மினிட்ஸ் இருந்தாவே போதுங்க. வீட்டில் ஈஸியாக இந்த முட்டை தோசையை நம்ம ரெடி பண்ணிடலாங்க. நம்ம கடைகளில் காசு கொடுத்து முட்டை dosai வாங்குறதோட ஈஸியாக வீட்டில் இது மாதிரி பண்ணிடலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இந்த முட்டை dosai சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. சட்னி சாம்பாரோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசையில் முட்டையோட நம்ம வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம தோசையில் போட்டுங்க. அதனால் வெங்காயமும் உதிர்ந்து வராது தோசையிலேருந்து. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைக்கி.